பழனியில் மேம்பாலம் அமைக்க வேண்டி மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி புது தாராபுரம் சாலை எப்பொழுதும் பரபரப்பாக இயங்கக்கூடிய சாலையாகும். தாராபுரம், திருப்பூர், ஈரோடு போன்ற ஊர்களுக்கு அதிகப்படியான வாகனங்கள் இந்த சாலையில் சென்று வருகிறது. இதனிடையே இந்த சாலையில் ரயில்வே கிராசிங் உள்ளது. முன்னதாக இந்த ரயில்வே கேட் ரயில் வந்து செல்லும் போது அடைக்கப்படுகிறது. குறிப்பாக மாலை வேளையில் சுமார் இருபது நிமிடம் முதல் நாற்பது நிமிடம் வரை ரயில்வே கேட் அடைக்கப்படுவதால் வாகனங்கள் சாலையில் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றன. இதனால் அவசரத்திற்கு மருத்துவமனைக்கும் செல்லும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள், பள்ளி மற்றும் கல்லூரிக்கு செல்வோர் தாராபுரம் சாலையை கடந்து செல்ல முடியாமல் மிகுந்த சிரமம் அடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் தாராபுரம் சாலை மேம்பாலம் அமைக்க பொதுமக்கள் நீண்ட நாளாக கோரிக்கை விடுத்து வந்தனர். எனவே மக்களின் கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகம் நூற்றி இருபது கோடி ரூபாயில் மேம்பாலம் அமைக்க நடவடிக்கை எடுத்தது. ஆனால் ஓராண்டு முடிந்த நிலையில் இன்று வரை மேம்பாலம் அமைக்க நிலம் எடுப்பு மற்றும் கட்டுமான பணிகள் துவங்கப்படாமல் உள்ளது. ஆகவே தாராபுரம் சாலையில் மேம்பாலம் அமைத்துக் கொடுக்க கோரி மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
பொருட்களை வீணடிக்காதே.
வேண்டும் வேண்டும் மேம்பாலம் மிக விரைவாக வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
மதிப்பு கொடு,
மதிப்பு கொடு, மதிப்பு கொடு.
மக்கள் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடு.
மக்கள் உணர்வுக்கு மதிப்பு கொடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது மனித உரிமைக்கான ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். இது மனித உரிமைக்கான ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ரயில்வே நிர்வாகமே நடவடிக்கை எடு.
ரயில்வே நிர்வாகமே நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ரயில்வே நிர்வாகமே நடவடிக்கை எடு.
ரயில்வே நிர்வாகமே நடவடிக்கை எடு.
காப்போம், காப்போம், மனித உரிமைகள் காப்போம்.
காப்போம், காப்போம். மனித உரிமையை காப்போம்.
பாதிக்கிறாங்க, பாதிக்கிறாங்க.
பாதிக்கிறாங்க, பாதிக்கிறாங்க.
பள்ளி மாணவர்கள் பாதிக்கிறாங்க,
பள்ளி மாணவர்கள் பாதிக்கின்றாங்க.
விவசாய பெருமக்கள் பாதிக்கிறாங்க,
விவசாய பெருமக்கள் பாதிக்கிறாங்க.
பாதிக்கிறாங்க, பாதிக்கிறாங்க.
பாதிக்கிறாங்க, பாதிக்கிறாங்க.
நோயாளிகள் பாதிக்கிறாங்க.
நோயாளிகள் பாதிக்கின்றாங்க.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
போராட்டம், இது போராட்டம்,
போராட்டம், இது போராட்டம்.
மக்களுக்கான போராட்டம்.
இது மக்களுக்கான போராட்டம்.
நிதி ஒதுக்கீடு, நிதி ஒதுக்கீடு.
நிதி ஒதுக்கீடு, நிதி ஒதுக்கீடு.
ரயில்வே துறையை நிதி ஒதுக்கீடு.
ரயில்வே துறையை நிதி ஒதுக்கீடு.
மதிப்பு கொடு, மதிப்பு கொடு.
மதிப்பு கொடு, மதிப்பு கொடு.
மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடு.
மக்களின் உணர்வுக்கு மதிப்பு கொடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்,
இது மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
பாதிப்புகளும் அது மட்டுமல்ல, ஆம்புலன்ஸ் அவசர சிகிச்சை ஊர்தியில் செல்லக்கூடிய உயிருக்கு போராடும் நோய்களை நோயாளிகளை கூட சரியான நேரத்திற்கு கொண்டு செல்ல முடியாமல் அந்த ரயில்வே கேட் பகுதி அடைக்கப்படும் நேரத்தில் சுமார் நாற்பத்தைந்து மணி நிமிடங்கள் அங்கே காலதாமதமாகிறது. இதனால் பள்ளிக்கு செல்லக்கூடிய கல்லூரி பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் நோயாளிகள் மற்றும் தொழிலாளர்கள் எண்ணற்ற பேர் பாதிக்கப்படுகின்றார்கள். அதை கருத்தில் கொண்டு மத்திய மாநில அரசுகள் இந்த திட்டத்தை ஒதுக்கி இருந்தாலும் கூட இப்பொழுது அந்த பணிகள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்று கேள்விப்படுகிறோம். அதே நேரத்தில் அந்த பணிகளை துரிதமாக முடிப்பதற்கு மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பில் இன்று திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் எங்களுடைய பாசமிகு அண்ணன் ஆர் கே டி வெங்கடசுப்ரமணியன் அவர்கள் தலைமையில் அனைத்து சங்கங்களும் மற்றும் எல்லா மாவட்டத்தில் உள்ள செயலாளர்கள் மற்றும் எல்லோரும் இணைந்து, பொதுமக்கள் இணைந்து, பழனி ரயில் உபயோகிப்பு நல சங்கமும் இணைந்து இந்த ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். இதன் மூலமாக இங்கு ரயில்வே மேம்பாலம் துரிதமாக வரும், மக்கள் நலம் காக்கப்படும் என்று இந்த வேளையில் சொல்லிக் கொள்கிறேன். நன்றி. மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் தலைவர் முனைவர் பொன் பாலசுப்ரமணியன்.
இவ்வளவு பேருடைய கோரிக்கைகள், இவ்வளவு பெரிய கோரிக்கைகளும் இன்னைக்கு வந்து நாங்க வந்து சிறப்பான முறையில வந்து அரசாங்கத்தை கவனத்தை எடுப்பதற்காக வந்து இங்க கூட்டியிருக்கோம். நன்றி. அரசாங்கம் மிக விரைவாக இந்த பாலத்தை வந்து பால பணிகளை தொடங்கணும் அப்படிங்கிறது எங்கள் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தினுடைய கோரிக்கை.
நன்றி நன்றி நன்றி. அடுத்ததாக எங்களுக்கு எப்பொழுதுமே நாங்கள் சொன்ன உடனே எங்களுக்கு உறுதுணையாக செயல்படும் எங்கள் அன்பிற்குரிய மருத்துவக்குளம் சக்தி அண்ணன் மாநில நிர்வாக செயலர் அவர்கள்.